Welcome to my channel Bakthi Karur T V வாழ்வின் அனுக்கிரகம்.
நம்மளுடைய முசிறியினுடைய மேகனா ஐயா அவர்கள் ரவி திருதி ரவி ஜெயக்குமார் அவர்களுடைய தோழமைக்குரியவர், அன்புக்குரியவர். முசிறியில் மிக அற்புதமான முறையில் போன மீட்டிங் வந்து ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி சிறப்பாக நடத்துறதுக்கு அவருக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த மேகனா ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு வருக வருக என வாருங்கள் சாப கூட்டுறோம். நம்ம கூட்டம் வந்து இன்றைக்கி மத்தியானம் மூணு வரைக்கும் நடக்கும். ஆனால் எல்லாரும் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க கருத்தை வந்து எல்லாரும் பதிவு பண்ணலாம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கொஞ்சம் கையெழுத்து போட்டுருங்க. யார் யார் போடல கையெழுத்து போட்டுருங்க.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் என் குருநாதர் சூரியநாத் சுந்தரராஜ் சார் அவர்களையும், எங்களுடைய குலதெய்வம் தேவனப்படி மூங்கிலுடைய காமாட்சி அம்மனை வணங்கியும், என் தாய் தந்தரை வணங்கியும், வெங்கமடு சுப்பிரமணியன் வணங்கியும், எனக்கு இஷ்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகனை வணங்கியும் என்னுடைய உரையை துவங்குகிறேன். என்ன சார் ஒரு அதாவது சார் பேசலாம், கொஞ்சம் சவுண்டு வந்து ஆ சரி ரைட்டு. இப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கினோன்னா நம்ம முதலில் பார்க்க வேண்டியது லக்கண மையப்புள்ளி. லக்கணம் என்ன சாரம் வாங்கியிருக்கு, அந்த சாரநாதன் எங்கே இருக்கிறார். இப்போ மேச லக்கணம், லக்கணத்திலே செவ்வாய், லக்கணாதிபதி மையப்புள்ளி சுக்கிரசாரம் வாங்கி சுக்கிரன் அங்கேயே இருந்தால் ஜாதகர் சுயமாக முடிவு எடுப்பார், யார் பேச்சும் கேட்க மாட்டார், சுயமாக சிந்தித்து செயல்படுவார். இரண்டாம் இடத்தில் லக்னம் மையப்புள்ளி சுக்கிரன் மேச லக்கணம் இரண்டாம் இடத்தில் இருந்தால் சின்ன வயசுலேயே சம்பாதிக்க போகணும். சின்ன வயசில் சம்பாதிக்க போகணும். காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். ரெண்டாம் இடம் வருமானம், வருமானத்துக்கு தான் அவர் பிரதானம். அதே மேச லக்கணத்து சுக்கிரன் மூணில் இருந்தால் மூணாம் இடம் ஜாலி, உல்லாசம், அனுபவிக்கிறது, ஆள பிறந்தது அது. இதே லக்கணம் மையப்புள்ளி சுக்கிரன் நாலில் இருந்தால் சுகவாசி, தாயார் போல அரவணைத்து எல்லாரும் அரவணைத்து செல்ல கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்கும். தாயை போல் அரவணைத்து செல்வார். அப்போ சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். எங்கே போனாலும் டேபிள், நேர்காலி, சேரு, இந்த ஃபேன் வேணும், ஏசி வேணும்னு நினைக்கிற எண்ணங்கள் அவருக்கு இருக்கும். லக்கணம் மையப்புள்ளி சுக்கிரன் மேச லக்கணத்துக்கு ஐந்தில் இருந்தால் நினைத்த காரியங்கள் முடிக்கல் எண்ணங்கள் மேல் நோங்கி இருக்கும். அது எந்த பொருளாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், நினைச்சா அதை முடிக்க எண்ணங்கள் எண்ணங்கள் அவருக்கு நிறையாவே வரும்.
லக்ன மையப்புள்ளி சுக்கிரன் ஆறில் இருந்தால் நீசப்பட்டு போயிடுச்சு. அப்போ ஆறுங்கிறது ஏட்டி போட்டி எதிர்மறையாக பேச்சு, குண்டக்கம் மண்டக்கம் தான் பேசுவார். ஏன்னா அவரை யாரையும் அவளை சீக்கிரம் எடை போட முடியாது. ஏழு நண்பர் கூட்டாளியாக ஜாலியாக இருப்பார். நண்பர் கூட்டாளியாக ஜாலியாக இருப்பார். லக்ன மையப்புள்ளி சுக்கிரன் எட்டில் இருந்தால் ஒரு நாள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, எட்டாம் பாவத்து காரத்துக்கு என்னென்ன இருக்கோ அவரது அனைத்தையும் அணிவிக்க ஜாதகர் பிறந்திருக்கிறார். எட்டு லக்கண மையப்புள்ளி எட்டில் இருக்கக்கூடாது. லக்கண மையப்புள்ளி மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் தனுசில் இருந்தால் ஒம்பது. அப்போ பெயர் போல் அந்தஸ்து கௌரவம் பாக்கியம் இதை தான் விரும்புவார். அவரை வேலை வாங்கணும்னா, சார் உங்களை மாதிரி முடியாதுங்க சார், நீங்கள் எவ்வளோ இருந்தால் சிறப்பாக செய்வீங்க, உங்களால் முடியாது எதுவும் அப்படின்னு அவருக்கு ஐஸ் வச்சிங்கன்னா ஈஸியாக வேலை நடக்கும். இதில் லக்கணம் மையப்புள்ளி பத்தில் இருந்தால் பத்துங்கிறது என்ன, இருபத்தி நாலு தொழில் சிந்தனைகள் மேல் நோங்கி இருக்கும். பதினொன்று லாபஸ்தானம். லக்கணம் மையப்புள்ளி பதினொன்றில் கும்பத்தில் இருந்தால் அவர் காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். பதினொன்று லாபம் தான் பிரதானம், எங்கே போனாலும் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு எண்ணங்கள் மேல் நோங்கி இருக்கும். லக்கண மையப்புள்ளி பன்னெண்டில் இருந்தால், சுக்கிரன் பன்னெண்டு இருந்தால் அவருக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும். தூண்டுகோல் வேணும்னா யாராவது சொன்னால் தான் வேலை நடக்கும். செஞ்சிங்களா போனீங்களா வந்தீங்களா, அவர் ஒரு ஆள் குரு கொடுத்துட்டே இருந்தால் தான், திருக்கிட்டே இருந்தால் தான் அவர் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம எடுத்து பேசும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இப்போ லக்கண மையப்புள்ளி மேச லக்கணத்துக்கு கேதுவே லக்கணத்துலேருந்து இதே பலன் தான் சொல்லணும். இப்போ சூரியன் இருக்கான்னு வச்சுங்க, லக்கணத்தில் மையப்புள்ளி சூரியன் இருந்தால் அந்த சூரியனோட கேரக்டரை நம்ம மிக்ஸ் பண்ணி பேசணும். சூரியன் என்ன பண்ணுவார், அவ்வளோ சீக்கிரம் யாரும் அந்த இடத்துல உச்சம் ஆறாரு. அப்போ உச்சம் அடையும் போது எப்படி இருப்பார், தான் ஒரு கெத்து இருக்கும், சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டார், கௌரவத்தை முக்கியத்துவம் கொடுப்பார், யாரும் அவ்வளோ சீக்கிரம் வளைஞ்சு கொடுத்து போக மாட்டார். அப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கினா லக்கண மையப்புள்ளி எங்கே இருக்குது, அவன் என்ன சாரம் வாங்கியிருக்கான், சாரநாதன் எங்கே இருக்கிறார், இதை பார்த்து தான் பலன் சொல்லணும். அடுத்து லக்கணாதிபதியை பார்க்கணும். ஏன்னா லக்கணாதிபதி லக்கணத்தில் இருக்க மாட்டார், பன்னெண்டு பாவத்தில் எங்கே வேணால் இருப்பார். பன்னெண்டு பாவத்தில் அவர் எங்கே வேணால் இருப்பார். அப்போ அந்த லக்கண மைய லக்கணாதிபதி எங்கே இருக்கிறான்னு பார்த்து அவரும் இதே மாதிரி தான் பலன். அப்புறம் ஒன்றாம் பாவத்து காரகர் சூரியன் எடுத்துக்கணும். லக்கணம் கெட்டு போயிடுச்சுன்னா மட்டும்தான் லக்கணம் மையப்புள்ளி நீசத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. லக்கணம் மையப்புள்ளி மேச லக்கணம், லக்கணாதிபதி சுக்கிரன் நீசமாகிட்டான்னு அவர் கெட்டு போயிட்டார். அவர் வாங்கின சாரம் சந்திர சாரம், சந்திரன் மேசத்தில் இருக்கிறாருன்னா பரவாயில்ல, நப் நட்பில் இருக்குன்னு அர்த்தம். அதே விருச்சிகத்தில் இருந்தால் என்ன ஆகும், லக்கணம் மையப்புள்ளி கெட்டு போயிட்டார். சாரம் லக்கணம் லக்கணமும் நீசமாக போயிடுச்சு, லக்கணம் மையப்புள்ளி நீசமாக போயிடுச்சு, சாரநாதன் நீசம். அப்போ இந்த கிரகத்தை யார் இயக்குவார், லக்கணத்தை இயக்குவார் ஒரு ஆள் வேணும்ல. அப்போ லக்கணாதிபதி சுக்கிரன் செவ்வாயை பார்க்கணும். மேச லக்கணத்து செவ்வாய், அவர் நீசமாகி விட்டார்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் படுத்துக்கிட்டார். அப்போ லக்கணமும் கெட்டு போச்சு, லக்கணம் மையப்புள்ளியும் கெட்டு போச்சு. அப்போ நம்ம யாரை எடுத்துக்கணும்னா ஒன்றாம் பாவத்து காரகர் சூரியனை எடுத்துக்கணும். அவர் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த ரெண்டு பேரும் செய்கிற வேலையை சூரியன் செய்து கொடுப்பார். யார் செய்து கொடுப்பாங்க? சூரியன் தான் செய்து கொடுப்பார். அப்போ ஒவ்வொரு இதுக்கும் பார்த்திங்கன்னா மூணு மூணு இது வரும் சார். அது மாதிரி ரெண்டாம் பாவத்துக்கு க ரெண்டாம் பாவ அதிபதியும் எடுத்துக்கணும், ரெண்டாம் பாவத்துக்கு நின்ன கோளையும் எடுத்துக்கணும், ஏன்னா ரெண்டாம் பாவத்துக்கு காரகர் குருவையும் எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் காரகத்தையும் இணைச்சி பேசிங்கன்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும் சார். ஏன்னா இதை நீங்கள் அனுபவத்தில் ஒவ்வொன்று ஒன்றா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் உண்டுங்க சார் வந்துட்டு. அது மாதிரி நீங்கள் வந்து பிறந்த கிழமையை நிறைய பேர் டச் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. பிறந்த கிழமையை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும், திதியை சொல்லி தான் ஆகணும், நட்சத்திரத்தை சொல்லி தான் ஆகணும். பிறந்த வாரம், நம்ம திதி வார நாளுங்கிறது நம்ம பிறந்த நாள், வாரம்னு சொல்கிறாங்க. எல்லா வாரத்துக்கும் அதிபதி யாரான்னா முருகன் தான், செவ்வாய் தான், குரு தான் அதிபதி. ஏழு நாட்களுக்கும் தலைமை கிரீட யாருன்னா குரு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் திதி உங்களுடைய வாரம் சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு வைத்து கொள்ள வேண்டும். வாரம் அதாவது பிறந்த நாள், எந்த நாளுக்கு சனிக்கிழமை பிறந்துக்கலாம், திங்கக்கிழமை பிறந்திருக்கலாம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் குழப்பம் ஆகக்கூடாது. நான் வெள்ளிக்கிழமை நைட்டு பிறந்தேங்க, ச விடிஞ்சா சனிக்கிழமைங்க அப்படிலாம் கிடையாது. பிறந்த தமிழ் மாதத்துக்கு ம கிழமை, தமிழ் தமிழ் கிழமை தான் எடுத்துக்கணும். நம்ம பன்னெண்டு மணி ஜாதகம் பிறந்த சூரிய உதயம் டு உதயம். அப்போ உதயத்திலிருந்து தான் நம்ம கணக்கு எடுக்கணும் ஒழிஞ்சு வெள்ளிக்கிழமை நைட்டுங்க விடிஞ்சா சனிக்கிழமைங்க அப்படின்னு அந்த சனிக்கிழமை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் பிறந்த வாரம் எந்த கிழமை பிறந்தாலும் பரவாயில்ல, திங்கக்கிழமை பிறந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை பிறந்தாலும் சரி, புதன்கிழமை பிறந்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு வைத்து கொண்டால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு நாயகன் யாருன்னா முருகன் தான், செவ்வாய் தான். அப்போ நீங்கள் எந்த முருகனை கும்பிடணும் அப்படின்னா பழனிமலை முருகனை கும்பிட்டா தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கங்க, இருபத்தேழு நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் பிறந்திருக்கலாம், இருந்தாலும் அந்த நட்சத்திரத்துக்கு நாயகன் யாரானா செவ்வாய். அப்போ செவ்வாய் பகவானை பிடித்தா தான் வாழ்க்கையில் சிறப்பாக முடியும். அதுக்கப்புறம் திதி, வளர்பிறை பதினஞ்சு, தேய்பிறை பதினஞ்சு, எந்த திதியில் பிறந்தாலும் திதியை பிடிச்சாலும் விதியை வெல்லலாம். அப்போ திதிக்கு அதிபதி யாருன்னா காரணன் சுக்கிரன். அந்த சுக்கிரனை பிடிக்குன்னா நீங்கள் எங்கே போகணும்? ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் கும்பிட்டு வரணும். ஸ்ரீரங்க ரங்கநாதரை பிடித்து கொள்ள வேண்டும். அடுத்து யோகம், யோகத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். ஏன்னா அவர் எங்கே நம்ம சந்திரன் நின்ற பாகை, சூரியன் நின்ற பாகை ப்ளஸ் தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரி கூட்டுறோம். அப்போ தொண்ணூற்றி மூணு புள்ளி எங்கே ஆரம்பிக்குதுன்னா பூசம் ஒன்றாம் பாதத்தில் ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு அதிபதி, யோகத்துக்கு அதிபதி சனி பகவான், கர்ணத்துக்கு அதிபதியும் சனி பகவான் தான். எந்த கர்ணத்துலையும் பிறந்துக்கங்க, மெயினான ஹெட் ஆஃப் the department யாருன்னா சனி பகவான். அப்போ நீ ஹெட் ஆஃப் the department சனி பகவானை பிடிச்சிக்கிட்டா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்போ எங்கே போகணும்? திருநள்ளாறு போயிட்டு வரணும். நீங்கள் வாழ்க்கையில் எந்த இதில் பிறந்துக்கங்க, எந்த கரணத்தை பிறந்தாங்க, எந்த வாரத்தில் பிறந்தாங்க, எது வேணால் பிறந்துக்கிட்டோம். நீங்கள் திருச்செந்தூர் முருகன், பழனிமலை முருகன், அதுக்கப்புறம் ஸ்ரீரங்க ரங்கநாதர், திருநள்ளார், இந்த நாளையுமே நீங்கள் ஆப்ஷன் எடுத்து வருஷத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தசை நடக்கட்டும், எட்டு கொடை தசை, பன்னெண்டு கொடை தசை, சாரநாதம், எந்த வேணால் எப்படி நீசம் இருக்கும், அஸ்தங்கம் இருக்கும், வக்கரம் இருக்கும், பகை இருக்கும், எதுவும் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாதுங்க. இதை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இத்துடன் என் உரையை சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முசிறியில் நம்மளுடைய மேகனா ஐயா அவர்களுடைய அற்புதமான பேச்சு முசிறி ஐயாவுடையது. அந்த முசிறி வந்து பார்த்தோம் அப்படின்னா போனாடியே சொன்னேன், பூராட நட்சத்திரமாக இயங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது எப்படி இயங்கும் சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம திருதி ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் வந்து சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னாரு. முசுன்னா குரங்கு, பூராடம் வந்து என்னங்க? பூராடம் குரங்கு. அதனால் அந்த வந்து அந்த ஊர் வந்து முசு முசுந்து சக்கரவர்த்தியாக அந்த அந்த ஏற்கனவே பார்த்தோம்னா அந்த ஊரில் வந்து பார்த்தோம்னா முசுந்து சக்கரவர்த்தி ஆட்சி செய்த இடம். ஆமாம், முசுகுந்தபுரி. முசுகுந்தபுரி அப்படிங்கிற பேர் வந்து சொல் மருவி முசுரி அப்படின்னு ஆயிடுச்சு. அது முசுகுந்தர் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம த இப்போ தஞ்சை மன்னர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல, ராஜராஜ சொல்கிறோம்ல, அது மாதிரி பெரிய ஒரு சாம்ராஜ்ய மன்னவர், ரொம்ப அற்புதமான இடம். அந்த முசிறி வந்து பார்த்தோம் அப்படின்னா கடல் வணிகம், போக்குவரத்து, ஏதாவது வணிக சம்பந்தமான பிரச்சனை, எக்ஸ்போர்ட் பிரச்சனைனா முசிறி போயிட்டு வந்தோம்னா சரியாகும். அந்த முசிறியில் உள்ள அந்த அந்த சிவன் பேர் வந்து சந்திரமௌலீஸ்வரர் கோயில். சந்திரமௌலீஸ்வரர் கோயில் போயிட்டு வந்தோம்னா எக்ஸ்போர்ட் பிரச்சனை எல்லாம் தீரும். எக்ஸ்போர்ட்டுக்கு யாருங்க காரகன்? சந்திரன். சந்திரமௌலீஸ்வரர் கோயில் அது மிருகசிரியோட அந்த சுவாமி, அற்புதமான கோயில் அது. நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப அற்புதமான இடம். நம்ம கரூரும் முசிறியும் வந்து இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான இடம். அதனால் அப்பேற்பட்ட ஊரில் வந்து இங்கே எக்ஸ்போர்ட் ஆகி வந்திருக்காரு. நாமளும் அங்கே எக்ஸ்போர்ட் ஆகி அங்கே போகணும் அடுத்தது. அதனால் ஐயா வந்து அந்த ஊர்லேருந்து இங்கேருந்து பேசின ஐயாவுக்கு மிகுந்த ஒரு மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மாறுங்கள் உறவு குரு சார்பாக.
முசுகுந்த முனிவரை பற்றி ஒரு வரி சொல்லிடுறேன். மகாபாரதத்தில் வராரு.
விஷ்ணுனுடைய அந்த சக்கரம் இருக்குல்ல, என்ன சக்கரம்?
சுதர்சன சக்கரம்.
சுதர்சன சக்கரத்தினால கொல்ல முடியாததை அவருடைய பார்வையில அந்த அவனை வந்து கொல்லுவாங்க.
ஆமாம், அது அது அந்த அங்கேருந்து அங்கே அது எங்கேருந்து கிளம்புறாருன்னா நம்ம முசிறியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளூரில் இருக்கக்கூடிய கோயிலேருந்து, ஐஸ்வர்ய சாமி கோயிலேருந்து போகிறார்.
வந்து
அப்போ பைரவர் கூட போகிறார். அதனால தான் அந்த ஊருக்கு வெள்ளூர். ஐயா சொல்லக்கூடிய அந்த மகாபாரத கதையில் வரக்கூடிய அந்த செயலுக்கு முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய மூலியமாக தான் அவர் இது பண்ணுறாரு. அது பண்ணும்போது பார்த்தோம்னா அது வெல்றதுக்கு வந்து எங்கே போகிறாருன்னா நம்ம இங்கிருந்து போகிறார். எங்கே? முசிறிட்டு இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய சுவாமி திருக்கோயிலேருந்து போகிறார். அதனால் அந்த இடத்துக்கு பேர் வெள்ளூர்னு பேர். வெல்லாத விஷயத்தையும் நம்ம எதையும் வெல்லணும்னா அங்கே போனால் வென்றலாம். எப்படிங்க? மகாவிஷ்ணு எவ்வளோ பெரிய கடவுள் அவர், எவ்வளோ பெரிய எல்லாத்துலேயுமே அவர் மிகப்பெரிய தந்திரம் எல்லாமே இருக்கும். அப்பேற்பட்ட அனுகிரக மூர்த்தியான மகாவிஷ்ணுவே முசுகுந்த சக்கரவர்த்தியை வச்சு அந்த ஒரு விஷயத்தை செய்கிறாருன்னா அது எங்கேருந்து போகிறாங்க? முசிறிட்டு இருக்கக்கூடிய அந்த வெள்ளூர் ஐஸ்வர்யமூர்த்தி சுவாமி கோயிலேருந்து போகிறார். அங்கே வந்து ரெண்டு பைரவர் இருக்காங்க. அங்கே வந்து ஞான பைரவர் ஒன்று, ஆமாம், ரெண்டு பைரவர் இருக்காங்க. அந்த பைரவர் வந்து பார்த்தோம்னா இவர் கூட போய் அங்கே இது பண்ணுறாங்க, அந்த இதை வென்றுட்டு வர்றாங்க. அந்த பைரவர் வந்து நம்மளுடைய எதிரி பயங்களை நி நிவர்த்தி ஆகிறதுக்கு அந்த பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.